அனைத்து ஆற்றலும் பெற்ற அல்லாஹுக்கு நபிமார்களுக்கு செய்தி சொல்வதற்காக மலக்குகள் எதற்கு? ஒட்டுமொத்தத்தில் மலக்குமார்களே எதற்கு? விளக்கம் தாருங்கள் என்றொரு கேள்வியை தொடுத்திருக்கின்றார். ஆம், உண்மையிலே அல்லாஹ் அவனது சக்திகள் பற்றி அவன் தந்த வஹியாகிய அல் குர்ஆனிலே இஹ்லாஸ் என்ற அத்தியாயத்தில் அல்லாஹு சமத், அல்லாஹ் எந்த தேவையுமற்றவன் என்று மிக தெளிவாக கூறியிருக்கின்றான். அதே நேரம் அல்லாஹ் மனிதனுக்கான அவனது நேர்வழியை மனிதர்களில் ஒரு சிலரை தேர்வு செய்து அவர்களுக்கு அவனுடைய செய்தியை சொல்வதற்கு வானவர்கள் மூலம் அந்த செய்தியை கொடுக்கின்றான். இவ்வாறு ஒரு ஒழுங்குமுறை ஏற்படுத்தி இருப்பது அந்த வானவர்கள் இல்லாமல் அந்த விடயத்தை அல்லாஹ்வினால் செய்ய முடியாது என்பதற்காக அல்ல. மனிதனுக்கு வழிகாட்டுகின்ற அல்லாஹ் ஒரு விடயத்தை எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதற்கு முன் உதாரணமாக ஒரு விடயத்தை அவன் செய்ய கருதினால் குன் என்ற ஒரு வார்த்தையே போதுமானது என்பதை அல் குர்ஆனின் 2வது அத்தியாயத்தின் 117வது வசனத்தில் கூறுகின்றான். மனிதர்களுக்கான வழிகாட்டலை கொடுப்பதற்கு வானவர்கள் கட்டாயம் இருக்க வேண்டும் என்பது கிடையாது. ஒட்டுமொத்த அல்லாஹுடைய படைப்பினங்கள் இவற்றிலே மனிதர்களுக்கு அத்தாட்சிகள் இருக்கின்றன என்றும் குர்ஆனிலே கூறுகின்றான். எனவே இந்த பிரபஞ்சத்தின் ஒழுங்குமுறைகள் கதா என்று முதலிலே ஒன்றை நாம் கூறுவோம். அல்லாஹ் ஒரு விடயத்தை ஏற்படுத்த நாடுகின்ற போது அதனை தீர்மானிப்பது, இதனைத்தான் கதா என கூறுவது. இவ்வாறு அந்த விடயத்தை அதனை ஏற்படுத்த வேண்டும் என நாடிவிட்டால் வெறுமனே ஆகு குன் என்ற ஒரு வார்த்தையைத்தான் கூறுவான். அல்லாஹுக்கு எதுவுமே இல்லாமல் இவ்வாறு எந்த ஒன்றையும் செய்கின்ற சக்தி இருக்கின்றது. அதே நேரம் மனிதர்கள் அல்லாஹை அடையாளம் கண்டு தான் காணுகின்ற இந்த பிரபஞ்சம் படைத்த ஒருவனின் மீது அதனை உணர்த்தும் விதத்தில், உண்மைப்படுத்தும் விதத்தில் அடையாளங்களாக இவை ஆக்கப்பட்டுள்ளன என்ற கருத்தை குர்ஆன் கூறுகின்றது.
எனவே அல்லாஹ் இவ்வாறு மனிதர்களுக்கு சொல்லுகின்ற செய்தியை வானவர்கள் மூலம் கொடுத்து அனுப்புகின்றான் என்றால் ஒரு ஒழுங்கு முறையிலே இவற்றை செய்திருக்கின்றான். அவை இல்லாமல் அதனை செய்ய முடியாது என நாம் தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. மனிதர்களிலே இருக்கின்ற அதிகமான மூட நம்பிக்கைகளை நீக்குவதற்கு ஏன், எதற்கு என்ற கேள்வி மிகச் சிறந்தது. பகுத்தறிவு கட்டாயமாக மனிதனுக்கு இருக்க வேண்டும். ஆனால் பகுத்தறிவு என்ற பெயரிலே படைத்தவனையே மறுக்கும் அளவிற்கு அதன் மூலம் அதனை ஒருவர் தப்பாக பயன்படுத்துவார் என்றால் பகுத்தறிவு என கூறுகின்ற அவர்கள்தான் முதன்மை அறிவீனர்களாக ஆகிவிடுவார்கள். தென்னிந்தியாவிலே இந்த பகுத்தறிவை தூண்டிய ஏன், எதற்கு என்று எந்த ஒன்றிலும் கேளுங்கள் என கூறிய பெரியார் என்ற ஒரு மனிதர் அதிகமான மூட நம்பிக்கைகளை இதன் மூலம் ஒழித்தார். படைத்தவன் கிடையாது என கூறினார். அதே நேரம் உண்மையில் படைத்த ஒருவன் இருப்பான் என்றால் அது முஹம்மத் கூறுகின்ற அல்லாஹுவாக மட்டும்தான் இருக்க முடியும். ஏனென்றால் அந்த முஹம்மத் பொய் பேசுவதில்லை என்று பகுத்தறிவுக்கு வித்திட்டு அதனை தூண்டி வளர்த்த அந்த பெரியார் என்ற மனிதரே உண்மையை ஒப்புக்கொண்டுள்ளார். எப்படியோ அல்லாஹுடைய இந்த பிரபஞ்சத்தில் உள்ள வானவர்கள் உட்பட குறிப்பாக மனிதன், நாம் காணுகின்ற அத்தனை படைப்புகள், மனிதன் எவ்வாறு செயற்பட வேண்டும், மனிதனை படைத்தவன் யார், அவனது தன்மைகள் என்ன என்பன போன்றவற்றிற்கு அத்தாட்சி என அல்லாஹ் கூறியதன் அடிப்படையில் மனிதன் படைக்கப்பட்ட நோக்கத்தை அறிந்து செயல்படுத்துவதற்கான ஒரு வழிகாட்டலாக அல்லாஹுடைய விடயங்கள் அமைந்திருக்கின்றன. அல்லாஹ் இவ்வாறான செயல்களை ஒரு படைப்பை படைக்க நாடினால் ஒரு வார்த்தையை கொண்டே அதனை அவன் செய்து விடுவான் என்று குர்ஆனிலே 2வது அத்தியாயத்தின் 117வது வசனம். இவ்வாறு அவனுடைய சக்தியை அவன் வெளிப்படுத்துகின்றான். அதே நேரம் மனிதன் ஒரு விடயத்தை எவ்வாறு செயல்படுத்த வேண்டும் என்பதற்கு அழகிய ஒரு முன்னுதாரணமாக, வழிகாட்டலாக திட்டமிடல், செயற்படுத்தல் என்ற இவ்வாறு முதலிலே அதனை செய்ய தீர்மானிப்பது, அதன் பிறகு அதனை நடைமுறைப்படுத்துவது, இவ்வாறான ஒழுங்குமுறையை அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கின்றான்.
ஏன் எதற்கு என்று அல்லாஹுடைய படைப்பினங்களிலும் அந்த கேள்வியை நாம் தொடர்வோம் என்றால் இறுதியிலே எதுவுமே தேவையில்லை என்ற ஒரு நிலைக்கு வந்தடைய வேண்டி ஏற்படும். வானவர்கள் எதற்கு என்ற கேள்வி அப்படி தொடருவோம் என்றால் மனிதர்களே எதற்கு என்ற கேள்வி ஏற்படும். மனிதர்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயலிலும் இது எதற்காக, இது ஏன் என்று அந்த தொடர் செல்லும் என்றால் பகுத்தறிவுவாதம் பேசி தவறான கருத்திலே அதனை பயன்படுத்துவதன் மிகப்பெரிய தீய விளைவு நடைமுறையிலே நாம் தெளிவாக காணக்கூடியதாகிவிடும். எனவே அல்லாஹ் வானவர்களை படைத்ததென்பது மனிதர்களை சோதித்து சுவனம் செலுத்துவதற்காக இந்த வாழ்க்கையை தந்திருப்பது போன்று வானவர்களை பெரும்பாலும் அவனை துதி செய்வதற்காக, அவன் புகழ் பாடுவதற்கான தனி ஒரு படைப்பினமாக படைத்திருக்கின்றான். அதே போன்று மனிதர்கள் ஒரு விடயத்தை இவ்வாறுதான் செயல்படுத்த வேண்டும் என்பதற்கு முன் உதாரணமாக வானவர்களை கொண்டு அல்லாஹ் வஹி அனுப்புவதுட்பட இது போன்ற செயல்களை செய்திருக்கின்றான். எனவே ஒட்டுமொத்தத்தில் அல்லாஹ்வுடைய பிரபஞ்சத்திலே இருக்கின்ற படைப்பினங்கள் இவை ஏன் எதற்காக என்பதை விட இவற்றை கொண்டோ படைத்த ஒருவன் இருக்கின்றான் என்பதை அறிந்து கொள்வதற்கான அடையாளங்கள் என்பதாகவே அல்லாஹ் இவற்றை கூறுகின்றான். ஏன் எதற்கு என்ற கேள்வி மூலம் அறிவீனமான நடவடிக்கைகளிலிருந்து நாம் நிச்சயமாக விடுபட வேண்டும். அதே நேரம் இது பகுத்தறிவுவாதம் என கூறி ஏன் எதற்கு என கேட்டு படைத்தவனையே மறுத்தால் அது மிகப்பெரிய அறிவீனமாகும். அது பகுத்தறிவுவாதத்தின் சிறந்த நிலை கிடையாது. எனவே இவ்வாறு அல்லாஹுடைய வானவர்கள் உட்பட படைப்பினங்களை பார்ப்பதன் மூலம் அறிவீனத்திலிருந்து விடுபடுகின்ற நாம், படைத்த ஒருவன் இருக்கின்றான், அவன் அல்லாஹ் மட்டும்தான் ஒரு நோக்கத்திலே எம்மை படைத்திருக்கின்றான் என்பதை அறிந்து அந்த அல்லாஹ்வை ஏற்று நம்பி அவன் காட்டுகின்ற வழியிலே செயற்பட்டு வெற்றியடைவதுதான் நாம் செய்ய வேண்டிய கடமையாகும். எனவே மூட நம்பிக்கைகளை நீக்குவதற்கு ஏன் எதற்கு என்று நாம் கேட்கின்ற அந்த கேள்விகளுக்கும் ஒழுங்குமுறை வரையறைகள் இருக்க வேண்டும். மனிதனால் புரிந்து கொள்ள முடியாத எத்தனையோ விடயங்களும் இருக்கின்றன.
கணனியிலே அதிலே உள்ளீடு செய்கின்ற தரவுகள் எல்லா கணனிகளிலும் ஒரே போன்று தகவல்களை நாம் அதிலே பதிவிட முடியாது, அதன் அளவுகள் இருக்கின்றது என்பது போன்று மனிதனால் புரிந்து கொள்ள முடியாத விடயங்களும் இருக்கின்றன. எனவே ஒட்டுமொத்தங்களில் இந்த படைப்பு ஏன் எதற்காக என்பதை விட அந்த படைப்பு மூலம் படைத்தவனை அறிந்து அவன் வழிகாட்டலிலே ஒரு வாழ்வை வாழுவதுதான் மனிதனுக்குள்ள மிகப்பெரிய கடமையாகும். ஆகவே படைத்த ஒருவனின் பால் மக்களை வழிகாட்டுகின்ற படைப்பினங்களாக ஒவ்வொன்றையும் நாம் நோக்க வேண்டும். ஒரே படைப்பாளனான அல்லாஹ்வின் வழிகாட்டலின்படி நடப்பதன் மூலம் அவனது திருப்தியை பெற்றவர்களாக மரணிப்பதுதான் மனிதனின் முதற்கடமை என்பதை அறிந்து அறிவுபூர்வமாக நாம் செயல்பட வேண்டும்.